ஓம் சாய்ராம். சீரடி டயிரி குறிப்பு. தலைமை காவலரின் வேண்டுகோள். 8/12/1910. காலையில் வழிபாட்டுக்கு பின் சாய் மகராஜ் வெளியே செல்லும்போது வழக்கம்போல் அவரை கண்டோம். பின்னர் மாலை நேரத்தில் நாங்கள் அவரை தரிசனம் செய்ய சென்றோம். ஆனால் அவர் தமது கால்களை கழுவிக்கொண்டிருந்ததால் நாங்கள் திரும்ப வேண்டியதாயிற்று. பாபா சாஹேப், நான், எனது மகன், இன்று காலை வந்து சேர்ந்த ஒரு கனவான், இவர்கள் எல்லோரும் அமைந்த குழுவுடன் திரும்பி வர வேண்டியதாயிற்று. தாதா சாஹேப் நூல்கர் எங்களோடு வரவில்லை. பின்னர் நாங்கள் மீண்டும் அங்கு சென்றோம். ஆனால் சாய் சாஹேப் எங்களை உடனடியாக கலைந்து போகும்படி கூறினார். நாங்கள் எனவே திரும்பி வந்து விட்டோம். எதை பற்றியோ அவர் சிந்தனையில் நீண்ட தீவிரமாக ஈடுபட்டிருப்பது போன்று காணப்பட்டார். இரவில் சாய்பாபா சாவடியில் உறங்குகிறார். நாங்கள் அந்த ஊர்வலத்தை காண சென்றோம். அது மிகவும் நன்றாக இருந்தது. மேலே குறிப்பிட்ட கனவான் ஒரு போலீஸ் அதிகாரி, தலைமை காவலர் என்று கருதுகிறேன். பணம் பிடுங்குவதாக அவர் மேல் குற்றம் சாட்டப்பட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் விசாரணை செய்யப்பட்டார். தாம் விடுதலையாக்கப்பட்டால் சாய்பாபாவை வந்து தரிசிப்பது என்று அவர் வேண்டிக் கொண்டார். அவர் விடுதலையானார். பின்னர் எனவே வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக இங்கு வந்து உள்ளார். அவரை கண்டதும் சாய் மகராஜ் பாதிக்கப்பட்டவராய், அங்கு நீ ஏன் இன்னும் சில நாட்கள் இருந்திருக்க கூடாது? அந்த எளியவர்கள் ஏமாற்றமடைய இருந்திருக்க கூடும் அல்லவா என்று அவர் இதனை இருமுறை கூறினார். அந்த கனவானுடைய நண்பர்கள் தங்குவதற்கு வற்புறுத்தினார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. சாய் மகராஜ் அவர் முன்பு கண்டதே இல்லை. இயல்பாகவே சாய் மகராஜும் அவரை முன்பு கண்டிருக்க இயலாது. ஆச்சரியம் என்னவென்றால் அவர் சாய் மகராஜ் எங்கனும் அறிந்தார், அவர் செய்ததை எங்கனும் உரைத்தார் என்பதே ஆகும். இதுவே நமது வீடு. 9/12/1910. நானும் எனது மகனும் இன்று கிளம்பிச் செல்ல தீர்மானித்துள்ளோம். காலை வழிபாட்டுக்கு பின் நாங்கள் வழக்கம்போல் சாய் மகராஜை தரிசிக்க செல்லும்போது, நீங்கள் கிளம்பி செல்ல தீர்மானித்துள்ளீர்களா என எனது மகனிடம் கேட்டுவிட்டு நீங்கள் செல்லலாம் என்று கூறினார். தேவையான அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது என்று நாங்கள் நினைத்தோம். கிளம்புவதற்கு தயாரானோம். எனது மகனும் சாமான்களை பேக்கிங் செய்து வைத்தான். ஒரு வில் வண்டியில் நாங்கள் செல்வதற்கு மற்றொரு வண்டியில் எங்கள் சாமானை எடுத்து செல்லவும் நியமித்தோம். மாலையில் உண்மையில் கிளம்ப போகும் தருணத்தில் சாய்பாபா சகஜமாக தரிசனம் செய்ய சென்றோம். அவர் என்னை கண்டதும் சாய் மகராஜ், உண்மையிலேயே நீ போக விரும்புகிறாயா? நான் பதிலளித்தேன், நான் போக விரும்புகிறேன். ஆனால் தாங்கள் அனுமதி இல்லை என்றால் போக மாட்டேன். அப்படியானால் நீ நாளையோ நாளை மறுநாளே செல்லலாம். இது நமது வீடு, வாதாவும் நமது வீடு. நான் இங்கிருக்கும்போது ஏன் ஒருவர் எதற்கும் பயப்பட வேண்டும் என்று கூறினார். நான் தொடர்ந்து தங்குவதற்கு சம்மதித்தேன். கிளம்புவதற்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் செய்துவிட்டேன். அனைத்தும் இப்போது ரத்து செய்துவிட்டேன். நாங்கள் கீழே அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். சாய் மகராஜ் மிகவும் சந்தோஷமான உள்பாங்கில் இருந்தார். பல இனிமையான விஷயங்களை சொன்னார். அவை எனக்கு புரியவில்லை என்றாலும் அச்சமாக இருந்தது. பாபா எப்போதும் நம்மோடு இருப்பார் என்பதை இதன் மூலம் நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.